வணக்கம், நான் உங்கள் doctor Raghava Yuvashree, Swasi Naturo Care Hospital, Chennai. So இப்போது டயபெட்டிஸை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு சின்ன ஃபுட் ஸ்டைல்ஸ் எல்லாம் சொல்கிறேன். அப்புறம் ஒரு சில ஃபுட் ப்ராடக்ட் சொல்கிறேன், அதெல்லாம் உங்கள் டயட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். முதல்ல பூக்களில் நீங்கள் என்னென்ன பூவெல்லாம் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல் வந்து வாழைப்பூ. வாழைப்பூ அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு நார்மலாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது தான். ஸோ வந்து போயிட்டு சந்தைக்கு போயிட்டு இல்லை நீங்கள் நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு நல்லா சின்ன பூவாக எடுத்துக்கோங்க. நல்லா முதிர்ந்த பூவாக இல்லாமல் சின்ன பூவாக எடுத்துகிட்டு வந்து அதை கூட்டாவோ இல்லை வடையாவோ அந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ வாழைப்பூ நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா சுகரோட சிம்டம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாலியூரியா, பாலிடிப்சியா, பாலிஃபேஜியா, அதாவது அதிகமாக தாகம் எடுக்கிறது, அதிகமாக யூரின் போகிறது, அதிகமாக பசி எடுக்கிறது, இது மூணுத்தையுமே வந்துட்டு அந்த வாழைப்பூ நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ அப்படிங்கிறது வந்து நீங்கள் நார்மலாக கிடைக்கிற ஹைப்ரிட் செம்பருத்தி கிடையாது. இந்த ஓரிதழ் செம்பருத்தி கிடைக்கும் இல்லையா, அதாவது 5 பெட்டல் தான் இருக்கும். ஸோ அதுலேயே வந்து ரெட்டு கலர் செம்பருத்தி. அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நைட்டே வந்து அதோட பெட்டல்ஸை மட்டும் பிச்சுட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்க போகிறீங்க. ஸோ காலையில் அது ஒரு 8 to 9 hours ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து லைட்டாக கொதிக்க விட்டு அதில் வந்து ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் ரெகுலராக டீ மாதிரி கன்சியூம் பண்ணிட்டு வரலாம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சுகர் லெவல்ஸ் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணும். இப்போ ஃபாஸ்டிங் பிளட் சுகர் லெவல் தான் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்து பூ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சங்குப்பூ. சங்குப்பூ இப்போ எல்லாருமே வந்து வீட்டை சுற்றி ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட்டாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த சங்குப்பூ வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 சங்குப்பூ அப்படிங்கிற விதத்தில் வந்துட்டு ஈவினிங் டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம். சங்குப்பூவை வந்து இப்போ எப்படி நான் செம்பருத்தியை வந்து ஊற வச்சு நீங்கள் டீ மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேனோ அதே மாதிரி 5 சங்குப்பூ மட்டும் எடுத்துக்கோங்க. அதுவும் வெள்ளை கலர் சங்குப்பூவாக இல்லாமல், அது ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கும். வெள்ளை கலராக இல்லாமல் ப்ளூ கலர் சங்குப்பூவை எடுத்து அதே மாதிரி ஊற வச்சுட்டு, அது ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை, ஒரு half an hour to 1 hour ஊறினதுக்கப்புறமா அதில் அது லைட்டாக கொதிக்க விட்டு அதில் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டு அதையும் வந்து நீங்கள் டீ மாதிரி கன்சியூம் பண்ணிட்டு வரலாம். ஸோ இப்போ நான் சொன்ன 3 பூக்களையுமே வந்து நீங்கள் உங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் டயபெட்டிஸில் இருந்தும் நீங்கள் டயபெட்டிஸ் வராமலையும் தடுத்துக்கலாம். அதே மாதிரி டயபெட்டிஸ் வந்தவங்களுக்கும் சுகர் லெவல்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காய் வந்துட்டு நார்மலாக நம்ம திரிதோட சமப்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிதோடங்களையும் வந்து அது சமப்படுத்துறதுனால அதை வந்து திரிதோட சமப்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த ஏலக்காவை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம டயட்டில் இன்க்ளூட் பண்ண போகிறோம். நார்மலாக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் குடிக்கிற தண்ணியிலேயே நீங்கள் ரெகுலராக ஒரு 2 ஏலக்காவை பிச்சு போட்டு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களோட சுகர் லெவல்ஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நார்மலாக தண்ணி குடிக்கிறப்போவே வெறும் தண்ணியாக குடிக்காமல் அந்த ஏலக்காவை பிச்சு போட்டு குடிக்கும்போது உங்களுக்கு வந்து சுகர் லெவல்ஸ் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராடக்ட்ஸ் வந்து ஏலக்காயில் இருக்கிறதுனால உடம்புல எங்கேயாவது வீக்கம் இருந்தாலோ, இல்லை உள்ளுறுப்புகளில் எங்கேயாவது வீக்கம் இருந்தாலோ, இல்லை லிவரில் வீக்கம் இருந்தாலோ, பான்க்ரியாஸில் வந்து ஏதோ செக்ரீஷன் வந்து உங்களுக்கு சரியாக இல்லை அப்படின்னாலோ இந்த ஏலக்காய் வந்து சரிப்படுத்தி கொடுத்துரும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை. முருங்கை அப்படின்னு எடுத்துக்கும் போது ஹோல் பிளான்ட், அதாவது ஃபுல் ஒரு மரத்தையே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அந்த முருங்கையில் வந்து ஒரு ஒரு பார்ட்டாக நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ஃபாஸ்டிங் பிளட் சுகர், அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருக்கிற பிளட் சுகர் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் முருங்கைக்கீரையை வந்து நார்மலாக பொடியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வேக வச்சு சூப்பாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை கடைஞ்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் வாரத்துக்கு 2 நாள் முருங்கைக்கீரை கண்டிப்பாக டயட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா ஃபாஸ்டிங் பிளட் சுகர் ஸ்பைக்ஸை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். HbA1c உங்களுக்கு 9 வரைக்கும் போயிருந்தா கூட வெறும் முருங்கைக்கீரை மட்டும் சாப்பிட்டே 5.5 வரைக்கும் வந்தவங்க எல்லாமே வந்து அப்ராடில் இருக்காங்க. இந்தியாவில் ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கிறவங்க அதை யாருமே வந்து சரியாக கன்சியூம் பண்ணுறதில்ல, யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது இல்லை. அது இப்போ வந்து குளோபல் ப்ராடக்டாகவும் ஆயிடுச்சு முருங்கைக்கீரை. ஸோ கீரையை நீங்கள் இப்படி பயன்படுத்தலாம். அடுத்து நான் வந்து காய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்காயில் வந்துட்டு மெயினாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது அதில் இருக்கிற விதையை தான். நீங்கள் நார்மலாக முருங்கைக்காயை வந்து உரித்து பார்த்தீங்க அப்படின்னாலே உள்ளே நல்ல ஒரு சொதி இருக்கும். அந்த சொதி கூடயே வந்து அதோட விதை இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து தனியாக எடுத்துட்டு நீங்கள் நார்மலாக வெயிலில் காய வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை அதை அப்படியே சமையலில் வந்துட்டு கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, அப்படி இல்லை எனக்கு அப்படியே சாப்பிட பிடிச்சிருக்கு, இல்லை வேக வச்சு சாப்பிட பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து தாராளமாக அதை வந்து சாப்பிட்டுட்டே வரலாம். இதுவும் வந்து உங்களோட பிளட் சுகரை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். முருங்கைக்காயை வந்து கண்டிப்பாக உங்களோட ஃபுட்டில் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து முருங்கை பிசின். முருங்கை பிசினை வந்து நீங்கள் நான் எப்படி டாக்டர் எடுக்கிறது, எனக்கு எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. சில நாட்டு மருந்து கடைகளில் வந்து ஒரிஜினல் முருங்கை பிசின் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ஸோ அந்த முருங்கை பிசினை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நைட்டே தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கலாம். அதை காலையில் வந்து உங்களோட ஃபுட் ப்ராடக்டில் ஆட் பண்ணி சாப்பிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த முருங்கை பிசினும் உங்களோட பிளட் சுகர் ஸ்பைக்ஸை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா முருங்கை ஈர்க்கு.
முருங்கை ஈர்க்கு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது என்ன, அதில் இருக்கிற வெறும் தழையை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதில் இருக்க ஈர்க்கை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தூக்கி தான் போடுறோம். ஸோ அப்படி இல்லாமல் அந்த ஈர்க்கை வந்துட்டு நார்மலாக கொதிக்க வச்சு அது கூட 2 சின்ன வெங்காயம், ஒரு மிளகு, 2 மிளகு, ஒரு பூண்டு தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது, சப்போஸ் உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குது இல்லை, ஆனால் எனக்கு கூடவே அனீமியாவும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால் முருங்கை ஈர்க்கை வந்து தூர போடாமல் அதை வந்து டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ முருங்கையை வந்து நான் சொன்ன மாதிரி இப்படி நீங்கள் டயபெட்டிஸ்க்காக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கருவேப்பிலை. கருவேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கும் போது எல்லாரும் என்ன கேட்பாங்க, பசங்கள்லாம் என்ன கேட்பாங்க, ஏம்மா நான் ஏம்மா கருவேப்பிலை சாப்பிடணும், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி தூரமாக வச்சுருவாங்க. பட் கருவேப்பிலையில் இருக்கிற வந்து அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பனன்ட்ஸ் வந்து வேறு எந்த ஒரு கீரையிலையுமே கிடையாது. அதில் கம்பேர் பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம வந்து வேறு எந்த கீரையிலையுமே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராடக்ட்ஸ் கிடையாது. அது உடலில் இருக்கிற வீக்கத்துல இருந்து உடம்புல ஏதாவது ஒரு உள்ளுறுப்பு வந்து சத்தாக இல்லை அப்படின்னா கூட அது உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதனால் கருவேப்பிலையை எப்படியாவது ஒரு வகையில் அதை வெறுமா வேக வச்சு குடிநீராகவோ, அப்படி இல்லை பொடி செஞ்சு சாப்பாடில் போட்டு நெய் ஊற்றி சாப்பாடு போட்டு கருவேப்பிலை சாதமாகவோ குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது ஃப்யூச்சரில் வர்ற அந்த டயபெட்டிஸ் வந்து அவங்களுக்கு வராமல் தடுக்கலாம். ஸோ வராமல் தடுக்கிறதுக்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கருவேப்பிலையை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் முருங்கையும் சேர்த்து நார்மலாக கொஞ்சம் பருப்பு, அதுக்கப்புறமா வெந்தயம் அதெல்லாம் போட்டு பொடி பண்ணி வச்சு நீங்கள் சாதத்தில் வந்து நெய் விட்டு உருண்டை பிடிச்சி சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை கூட வந்து சரியாகும். ஸோ அதனால் கருவேப்பிலையை உங்கள் ஃபுட்டில் யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நான் சொன்ன கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ டயபெட்டிஸ் வராமல் தடுத்துக்கோங்க. சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னாலும் மருத்துவரை அணுகுங்க. HbA1c levels once 5.5க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலே மருத்துவரை அணுகுங்க. அதுக்கான டயட்டை தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கான மெடிசனை எடுத்துக்கோங்க, டயபெட்டிஸ்லேருந்து வெளியே வாங்க.